சார், விஜய் வந்து திமுகவை மன்னராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு நேத்து விஜய் அவர்கள் அவருடைய பொதுக்குழுல. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், முந்தா நாள் தோணுன ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்றேன்னா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம்னு சார், கிட்டத்தட்ட 64 வருஷமா கட்சியில இருக்கேன். நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்? அப்போ 100 நாள் வேலை திட்டம் என்பது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நாங்கெல்லாம் அமைச்சர் பொறுப்பில் இருந்த நேரத்தில் கொண்டு வந்த மிகப்பெரிய திட்டம். மக்கள் விவசாயம் நடைபெறாத நேரத்தில் அவர்களுக்கு சரியான ஆதார விலையோடு ஆதாரம் அளிக்கின்ற, குறைந்தபட்சம் 100 நாளைக்காவது வேலை தருகின்ற அந்த திட்டம் ஒன்று துவங்கப்பட வேண்டும் என்று அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நேரத்தில் 2025ஆம் ஆண்டு வந்த நேரத்தில் மாண்புமிகு அன்றைக்கு தலைமை அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் அவரிடம், அன்னை சோனியா காந்தி அவரிடம் கூறி அந்த திட்டத்தை கொண்டு முன்மொழிந்து அன்றைக்கு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அமைச்சரவை கூடி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்து 2025இல் ஏற்பாடு செய்து 2026 பிப்ரவரி மாதம் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதிலிருந்து தொடர்ந்து யூபிஏ அரசாங்கம் முற்போக்கு கூட்டணி ஆட்சி இருந்த நேரத்தில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். ஆனால் 2014 முதல் பிஜேபி ஆட்சியில் இந்த திட்டத்தினுடைய நிதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில் 2020-21 1,11,000 கோடியா இருந்தது திட்டத்துக்கு பட்ஜெட்ல. அதுக்கப்புறம் 21-22 98,000 கோடி ஆச்சு. 22-23 89,000 கோடி ஆச்சு. 24-25 இது 86,000 கோடி ஆச்சு. இப்படி குறைந்துகிட்டே வருது. 1,16,000 கோடி பட்ஜெட்ல ப்ரொவிஷன் இருந்ததே குறைஞ்சிட்டே வருது. இது தொடர்ந்து இப்ப குறைக்கப்படுகிறது. இந்த சென்ற இந்த பதில் வந்து அரசாங்கம் கொடுத்த பதில். சென்ற 25ஆம் தேதி பதில் வைக்கிறாங்க. லோக்சபால பதில் வைக்கும் போது 12,603 கோடி ரூபாய் போன வருஷம் கொடுத்திருக்காங்க. இந்த ஆண்டுல 7,391. இது அவங்க கொடுத்த பதில். ஆக 5,000 கோடி குறைக்கப்படுகிறது அவங்களே சொல்றாங்க. நம்முடைய கணக்கு பிரகாரம் 4,034 கோடி குறைஞ்சிருக்குது அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இது சட்டமன்றத்தில் சொல்லிருக்காங்க. இது ஏன் குறைஞ்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மக்களிடம் போய் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அதனுடைய திட்டத்தினுடைய மதிப்பீடு குறைக்கப்பட்டு மக்களுக்கு வழங்க வேண்டியது சரியான நேரத்தில் போய் சேரவில்லை என்பதுதான் தலைவருடைய ஆதங்கம். அதற்காக இன்றைக்கு 1300 இடங்களுக்கு மேல் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு அவங்களுக்கு தெரியணும் என்ன நடக்குதுங்கிறது. இது மொத்தமா நம்ம திட்டம் நினைக்கிறோம், நம்ம திட்டம் கிடையாது. முழுவதுமா 100% மத்திய அரசு நிதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்ற திட்டம் 100 நாள் வேலை திட்டம்.
சார், மத்திய அரசு நிதி இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமா நம்ம பணம் வந்து மாநில பங்களிப்பு?
இப்ப அவங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் தலைவர் வந்து இதை எப்படி கன்சிடர் பண்ணுங்கிறதுக்காக தான் பல திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஒரு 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 ஒவ்வொரு வீட்டுக்கு 1000 ரூபாய் மகளிருக்கு கலைஞர் மகளிர் திட்டம் கொண்டு வந்து அதை கொடுத்துட்டு இருக்காங்க. வீட்டு பெண்ணு 12வதுக்கு மேல படிக்கிறதுனா அதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆண் புதுமை அது 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிதியெல்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஆதாரம், அந்த குடும்பத்தினுடைய ஆதாரம் அதிகமா அதற்கு தேவைப்படுகிற நிதி எவ்வளவோ அதை கொடுத்துட்டு இருக்காங்க.
மத்திய அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, பாப்புலேஷன்ல கம்மியா இருந்தாலும் யூபி, பீகார் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு அதிகமா கொடுக்குறோம்.
இது டிஃபரெண்ட் சப்ஜெக்ட், நீங்க கேட்கறது டிஃபரெண்ட் சப்ஜெக்ட் கேளுங்க.
இந்த மன்ரேகாலேயே யூபி, பீகாரை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு அதிகமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி
அது மாதிரி கொடுக்கல. நியாயமான கேள்வி தான் நாங்க கேட்கிறோம். அதுக்கு முறையாக பதில் சொல்ல வேண்டியது அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர், இவர் கிடையாது.
சார், இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சார், மத்திய அரசு நிதி விடுவிக்கலனாக்கா மாநில அரசு அதுக்கான நிதியை கொடுத்துட்டு பின்னால் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற சட்டம் இருக்கிறதா சொல்றாங்களா
தேர்தல்ல இது வந்து எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது மற்ற திட்டங்கள் எல்லாம் 60-40 திட்டங்களா இருக்குது. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் பங்கு போட்டு கொடுக்கிற திட்டங்களா இருக்குது. அதுக்கு இவங்க கொடுத்துட்டா வாங்குறாங்க. ஆனா இது வந்து எவ்வளவு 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 பலு நிதி சுமை எவ்வளவு இருக்குது? மொத்தமே 100% மத்திய அரசு. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு டிஃபரன்ஸ் 5000 கோடி நான் சொல்றேன், உங்களுக்கு சொல்லி காட்டினேன். அப்போ எப்படி கொடுக்க முடியும்? நமக்கே நிதி ஆதாரத்துல சிரமப்பட்டுட்டு நம்ம ஒரு திட்டத்தை கொண்டு போயிருக்கோம். நமக்கு 1000 திட்டம் இருக்குது. அந்த திட்டங்களை நமக்கு நடைமுறைப்படுத்தணும். இதுக்கு நம்ம மத்திய அரசு திட்டத்தை நம்ம எப்படி நடத்த முடியும்?
பார்லிமெண்ட்லயும் இந்த இதை ரைஸ் பண்ணிருக்கீங்க, இது வந்து தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம், பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்கோம், தொடர்ந்து சொல்லுவோம். இவங்க கொடுக்கற வரைக்கும் போராடுவோம்.
சார்? சார் சார் விஜய் வந்து திமுகவை மன்னராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு நேத்து விஜய் அவர்கள் அவருடைய பொதுக்குழுல. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், முந்தா நாள் தோணுன ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்றாருன்னா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம்னு சார், கிட்டத்தட்ட 64 வருஷமா கட்சியில இருக்கேன். நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்? அப்போ.